வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி பாவூர்சத்திரம் டீச்சர்ஸ் காலனி மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. இந்த டீச்சர்ஸ் காலனியில் 5.40 சென்ட் லேண்ட் ஏரியாவில் 2000 சதுரடியில் 3 பெட்ரூம் ஹால் கிச்சன் கார் பார்க்கிங்கோட சவுத் ஃபேஸிங்கில் கட்டின வீடு ஒன்று புதுசாக கட்டி சேல்ஸுக்கு வந்திருக்கு. 20 அடி ரோடு வசதியோட இந்த வீடு சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த லைன் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து வாட்டரு வசதி இருக்குது. பக்கத்துலேயே டேங்க் இருக்குது. ஒரு சூப்பரான ரெசிடென்ஷியல் ஏரியா. சுற்றி பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகள் வந்துருச்சு. ஒரு சூப்பரான ஏரியாவில் ஒரு சூப்பரான வீடு. கரெக்டாக மெயின் ரோடு 1 கிலோமீட்டரில் வந்துடும். திருநெல்வேலி தென்காசி மெயின் ரோடு. வீட்டோட மெயின் கேட் சூப்பராக டிசைன் பண்ணியிருக்காங்க. வீட்டோட போர்த்திகோ கார் பார்க்கிங் ஏரியா பார்த்தீங்கன்னா 20க்கு 17 அப்படிங்கிற மாதிரி நல்ல பெரிய கார் விடுறது மாதிரி பார்க்கிங் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. சுற்றி காம்பவுண்டு, வீட்டை சுற்றி வந்துடலாம். முன்னாடி பார்த்தீங்கன்னா வால் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக மேலே வரைக்கும் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு மெயின்டெனன்ஸுக்கு ப்ராப்ளமே வராது. எப்போவுமே சூப்பராக இருக்குது வீடு. கன்ஸ்ட்ரக்ஷனும் சரி, பெயிண்ட் ஒர்க்கும் சரி, வீடும் நல்லா இருக்குது பார்க்க. ஒரு நல்ல பட்ஜெட்டில் ஒரு நல்ல வீடு. அப்ரூவல் ஃப்ளாட் தான். லோன் பண்ணனாலும் பண்ணிக்கலாம். வீட்டுக்கு முன்னாடியே மெயின் டோருக்கு முன்னாடி 5 ஸ்டெப்ஸ் வச்சு டோர் அமைச்சு கொடுத்துருக்காங்க. டோரும் நல்லா சூப்பராக டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. வீட்டோட ஹால் 21க்கு 16 அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. நல்ல பெரிய ஹால். ஃப்ளோரிங் பார்த்தீங்கன்னா கிரானைட் யூஸ் பண்ணி ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. பார்க்க இன்னும் அழகாக இருக்குது. வீடு இன்னும் எடுத்து காட்டுது அழகாக. மேக்ஸிமம் ஃபில்டர்ஸு கிரானைட் யூஸ் பண்ண மாட்டாங்க, டைல்ஸ் தான் போட்டு கொடுப்பாங்க. இவங்க கிரானைட் போட்டு ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதனால் பார்க்க இன்னும் அழகாக இருக்குது. ஹால்லே பார்த்தீங்கன்னா கீழ்ப்பக்கம் ஒரு ஜன்னலும் மேல் பக்கம் ஒரு ஜன்னலும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. காற்றோட்டத்துக்கும் வெளிச்சத்துக்கும் நல்லா சூப்பராக இருக்கும். வீட்டோட ஃபர்ஸ்ட் பெட்ரூம் 10க்கு 11 அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அட்டாச் பாத்ரூமோட மொத்தம் 3 பெட்ரூம் இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோரில் 2 பெட்ரூமும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூமாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஸ்டோரேஜுக்கு நிறைய ஸ்லாப் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. பாத்ரூம் பார்த்திங்கன்னா நல்ல பெரிய பாத்ரூம், வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. மேலே வரைக்கும் கம்ப்ளீட்டாக டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்குறாங்க. மெயின்டெனன்ஸுக்கு ப்ராப்ளமே வராது எப்போவுமே. வீட்டோட ரெண்டாவது பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூம் 10க்கு 16 அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஸ்டோரேஜுக்கு நிறைய ஸ்லாப் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. அலமாரிக்கு கபோர்டு ஒர்க் பண்ணிங்கன்னா சூப்பராயிரு வீடு. இதுவும் அட்டாச் பாத்ரூம். இதுவும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி நல்ல பெரிய பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. இதுலேயும் வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. உள்ளே ஒரு வாஷ் பேஷன் வந்துடும். 3 பாத்ரூம்லேயே வந்துடும். நல்லா பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. வீட்டோட கிச்சனுக்கு முன்னாடியே சூப்பராக ஆர்ச் வச்சு லைட் செட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. பார்க்கணும் நல்லா இருக்குது, அழகாக இருக்குது. கிச்சன் 11க்கு 16 அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒரு சைடில் நீங்கள் டைனிங் யூஸ் பண்ணனாலும் பண்ணிக்கலாம். கிச்சன் சூப்பராக இருக்குது, நல்ல பெரிய கிச்சன். கிச்சனில் மேல் பக்கமாக பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜுக்கு தனியாக ஒரு இடம் ஒதுக்கி கொடுத்துருக்குறாங்க. அதுபோக ஸ்டோரேஜுக்கு நிறைய ஸ்லாப் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க.
வீட்டோட பேக் டோர் கிச்சன்லேயே அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதனால் காற்றோட்டத்துக்கும் சரி வெளிச்சத்துக்கும் சரி ப்ராப்ளமே இருக்காது ஃபியூச்சரில். வீட்டோட பேக் சைடில் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய இடம் விட்டு சூப்பராக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கிறாங்க. பேக் சைட்லேயும் ஒரு பாத்ரூம் இருக்குது. அவுட் சைடில் அப்படியே வெளியிலேருந்து உள்ளே வர்றது மாதிரி இந்த பாத்ரூம் இந்தியன் டைப்பில் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. கரெக்டாக வாஸ்துப்படி ஈசான மூலையில் போர் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. இதுலேயே நீங்கள் துணி துவைக்கிற கல் வச்சு கேட்டாலும் கொடுப்பாங்க. அதுக்கு ஏற்றாப்புல தான் இடம் நிறைய விட்டுருக்குறாங்க. நல்லா பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. இவங்களோட வேலை எல்லாமே நல்லாயிருக்கும். கார் பார்க்கிங் தான், நல்ல பெரிய கார் பார்க்கிங். ஒரு பெரிய இனோவா மாதிரி உள்ள ஃபார்ச்சுனர் மாதிரி ஒரு பெரிய கார் விடலாம், ஒரு 2 பைக் விடலாம். அந்தளவுக்கு நல்ல பெரிய பார்க்கிங் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. வீட்டை கம்ப்ளீட்டாக சுற்றி வந்துடலாம். சுற்றி காம்பவுண்ட் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. வீட்டுக்கு மேல் மாடிக்கு போகிற ஸ்டேர் கேஸ் சைடில் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்எஸ் பைப் வச்சு ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஸ்டெப்ஸுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய இடம் இருக்குது. இந்த இடத்துல வாஷிங் மிஷினுக்கான பாயிண்ட் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் இதில் ஒரு சின்னதாக ஷெட்டு போட்டு துணி காய வைக்கிறனாலும் செட் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு எப்படி தேவை அப்படி இந்த இடத்த நீங்கள் பயன்படுத்திக்கலாம். வாஷிங் மிஷின் பாயிண்ட்டு எல்லாமே செட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. நீங்கள் அப்படியே வந்து அப்படியே குடியேறிக்கலாம். மாடிக்கு போகிற படியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரைனைட் யூஸ் பண்ணி ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. சைடில் எஸ்எஸ் பைப் அமைச்சு கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்க இன்னும் அழகாக இருக்குது பார்க்க. மேல் மாடியில் பார்த்தீங்கன்னா எலிவேஷனுக்கு முன்னாடி பார்க்கோலில் டிசைன் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நல்லா இருக்குது பார்க்க. இங்கேருந்து ஹில்ஸ் வியூ சூப்பராக இருக்கும். குற்றாலம் சூப்பராக தெரியும் இந்த ஏரியாவிலேருந்து பார்க்க, இந்த இடத்துல இருந்து பார்க்க. தேவைன்னா கூட நீங்கள் இன்னும் 2 ரூம் எடுக்கணும்னாலும் எடுத்துக்கலாம். அந்தளவுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் சூப்பராக பண்ணியிருக்காங்க. இடம் விட்டுருக்காங்க. ரூம் எடுக்கணும்னா எடுத்துக்கலாம், இல்லை ஒரு ஷெட்டு போடணும்னா போட்டுக்கலாம். உங்களுக்கு எப்படி தேவையோ அப்படி இந்த இடத்த நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சுற்றி பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகள் இருக்குது. மேல் மாடியில் இருக்கிற பெட்ரூம் இதுவும் நல்ல பெரிய பெட்ரூம், 10க்கு 16 அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் அட்டாச் பாத்ரூமோடய அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. மொத்தம் 4 பாத்ரூம் இருக்குது, 3 பெட்ரூம் இருக்குது. ஒரு சூப்பரான வீடு. அப்ரூவல் பிளாட் தான். லோன் நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். வீட்டோட ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா 70 லட்ச ரூபாய் கேட்குறாங்க. Negotiable தான். ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணிக்கலாம். இதே ஏரியாவில் நம்மகிட்ட நிறைய வீடுகள் இருக்குது. 25 லட்ச ரூபாயில் இருந்திருக்கு. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். வீடு பிடிச்சிருந்தா வீட்டை நேரில் விசிட் பண்ணுங்கள். டேரெக்டாக ஓனர்கிட்ட ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி இல்லை விற்கனாலும் சரிங்களா தொடர்பு கொள்ளலாம். நன்றி.